வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது நான் கார்த்திகா பிரகாஷ். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். நாட்டை பல ஆண்டுகளாக ஆட்சி செய்தவர்கள் ஏழைகள் குடிப்பதற்கு குடிநீர் கூட ஏற்பாடு செய்யவில்லை. பிரதமர் நரேந்திர மோடி குற்றச்சாட்டு. மாணவர்களிடையே சாதி இன உணர்வு காரணமாக உருவாகும் வன்முறையை தவிர்த்து நல்லிணக்கத்தை ஏற்படுத்த ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு தலைமையில் ஒரு நபர் குழு. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவு. தமிழக அரசின் நீட் விலக்கு மசோதாவுக்கு ஒருபோதும் கையெழுத்திட மாட்டேன். கலந்துரையாடல் கூட்டத்தில் மாணவரின் பெற்றோர் எழுப்பிய கேள்விக்கு ஆளுநர் ஆர் என் ரவி திட்டவட்டம். சென்னையில் நடைபெற்ற ஆசிய சாம்பியன்ஸ் டிராபி ஹாக்கி தொடரில் சாம்பியன் பட்டம் வென்றது இந்தியா. பரபரப்பான இறுதிப் போட்டியில் மலேசியாவை நான்குக்கு மூன்று என்ற கோல் கணக்கில் சாய்த்து த்ரில் வெற்றி. தமிழ்நாடு சார்பாக இந்திய ஹாக்கி அணி வீரர்களுக்கு தலா ஐந்து லட்சம் ரூபாய் பரிசு வழங்குவதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு. ஒவ்வொரு வீரருக்கும் மூன்று லட்சம் பரிசுத் தொகையை ஹாக்கி இந்தியா அமைப்பு வழங்குகிறது. காவிரியிலிருந்து இந்த ஆண்டு உபரி நீரை திறந்துவிட முடியாது. கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா திட்டவட்டம். வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிரான நான்காவது டி டுவெண்டி போட்டி இந்திய அணி ஒன்பது விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் அபார வெற்றி. இனி விரிவான செய்திகள். பள்ளி கல்லூரி மாணவர்களிடையே வன்முறைகளை தவிர்த்து நல்லிணக்கம் ஏற்படுத்த வழிமுறைகள் வகுக்க ஓய்வு பெற்ற நீதியரசர் சந்துரு தலைமையில் ஒரு நபர் குழு அமைத்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். கல்வியாளர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள், சமூக சிந்தனையாளர்கள், பத்திரிகை துறையினர் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரிடமிருந்து கருத்துக்களை பெற்று அக்குழு விரைவில் அரசுக்கு அறிக்கை அளிக்கும் என்று அவர் கூறினார். உடனடியாக சரி செய்ய வேண்டிய முக்கிய பிரச்சினைகள், அரசு எடுக்க வேண்டிய நடவடிக்கை பற்றி சந்துரு குழு ஆலோசனை தரும் என அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீட் விலக்கு மசோதாவுக்கு ஒப்புதல் அளித்து கையெழுத்திட மாட்டேன் என தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். நீட் தேர்வில் அறுநூறு மதிப்பெண்ணுக்கு மேல் பெற்ற மாணவர்களையும் அவர்களது பெற்றோரையும் எண்ணி துணிக எனும் நிகழ்ச்சியில் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி சந்தித்து பேசினார். அப்போது நீட் தேர்வுக்கு விலக்களிப்பது மாணவர்களின் போட்டித் திறனை கேள்விக்குறியாக்கும் என கூறினார். நீட் தேர்வு குறித்து ஆளுநரிடம் கேள்வி கேட்ட மாணவியின் தந்தை அமாச்சி அப்பனிடமிருந்து மைக் பிடுங்கப்பட்டது. இந்நிலையில் தந்தி தொலைக்காட்சியின் ஆயுத எழுத்து நிகழ்ச்சியில் பங்கேற்ற அவர் தாம் மிரட்டப்பட்டதாக அதிர்ச்சி தகவலை வெளியிட்டுள்ளார்.
அங்கே ஒருத்தர் கேட்குறாங்க, இன்னைக்கு எங்களை கூட்டிகிட்டு வந்தவங்க பாதி பேர்த்துக்கு ஆளுநர் ஐயா கொடுத்தாங்க, ஆளுநர் கொடுப்பாங்கன்னு நம்பிக்கையில் வந்தோம். ஓகே, his excellency அவரோட டைமு ஓகே, அவர் குறிப்பிட்ட நேரத்துக்கு போகிற மற்றவங்க கொடுப்பான்னு சொன்னாங்க. ஆனால் அங்கே வந்திருந்தவங்க ஒரு சாதாரண ஏதோ ஒரு அகாடமிக்காரங்க எங்களை வந்து த்ரெட்டன் பண்ணுறாங்க. அவங்க தான் அவார்டு கொடுக்குறாங்க.
நீட் தேர்வை ரத்து செய்ய சொல்லி ஒரு நாளாவது திமுகவால் நாடாளுமன்றத்தை முடக்க முடிந்ததா என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். சேலத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், காவிரி பிரச்சினைக்காக இருபத்தி இரண்டு நாட்கள் நாங்கள் நாடாளுமன்றத்தை முடக்கினோம் எனவும் கூறினார்.
மத்திய அரசு வலியுறுத்தி ஒரு நாள் நாடாளுமன்றத்தில் முடக்க முடிஞ்சுதா? இதே காவிரி நதிநீர் பிரச்சனை வரும்போது நம்முடைய விவசாயியுடைய குரலை நாடாளுமன்றத்தில் ஒலிக்க செஞ்சோம். இருபத்தி ரெண்டு நாட்கள் நாடாளுமன்றத்தை ஒத்திவைக்கின்ற அளவுக்கு எங்களுடைய செயல்பாடு இருந்தது. தமிழ்நாட்டுடைய உரிமையை நாங்கள் பாதுகாக்கோம் பெறுவதற்கு எங்களுடைய கூட்டணியில் கட்சி ஆட்சி செய்தாலும் தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமைகளை காக்க, விவசாய உரிமைகளை காக்க இருபத்தி ரெண்டு நாட்கள் தொடர்ந்து நாங்கள் அவை முடங்கியது இல்லையோ? ஒரு நாள் இந்த நீட் தேர்வுக்காக இவர்கள் குரல் கொடுத்து நாடாளுமன்றத்தில் குரல் கொடுத்து அதை ஒத்தி வைக்கின்ற சூழ்நிலை ஏற்படுத்தினாங்களா? நாடகம் ஆடுறாரு.
ஆவின் நிறுவனத்தின் ஐந்து லிட்டர் அளவிலான பச்சை நிற பால் பாக்கெட் பத்து ரூபாய் அதிகரித்துள்ளது. இந்நிலையில் ஆவின் பால் விலை உயர்வால் பால்கோவா விலை உயரும் என பால்கோவா உற்பத்தியாளர்கள் அறிவித்துள்ளனர். மேலும் உடனடியாக அரசு தலையிட்டு பாலுக்கு நிரந்தர விலை நிர்ணயிக்க வேண்டும் என அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். நாங்குநேரி சம்பவத்தை நேரில் பார்த்து மாரடைப்பால் உயிரிழந்தவரின் குடும்பத்தினருக்கு மூன்று லட்சம் ரூபாய் நிவாரணம் அறிவித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள செய்திக்குறிப்பில், உயிரிழந்த கிருஷ்ணனின் குடும்பத்தினருக்கும் உறவினர்களுக்கும் ஆழ்ந்த இரங்கலையும் ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என்றும், உயிரிழந்தவரின் குடும்ப சூழ்நிலையை கருத்தில் கொண்டு மூன்று லட்சம் ரூபாய் முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியிலிருந்து வழங்க உத்தரவிட்டுள்ளேன் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாங்குநேரி சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்துள்ள எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, சட்டத்தின் ஆட்சி நடப்பதை அரசு உறுதி செய்ய வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். இந்நிலையில் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்க முயற்சி செய்பவர்கள் யாராக இருந்தாலும் கடுமையாக தண்டிக்கப்படுவார்கள் என்று சபாநாயகர் அப்பாவு தெரிவித்துள்ளார்.
பிற மாநிலங்களில் இருப்பது போன்று வேடிக்கை பார்க்கின்ற அரசு இல்லை. ஒரு பலமான முதல்வர் இருக்கின்ற காரணத்தினால் எந்த தவறுகள் நடந்தாலும் உடனடியாக நடவடிக்கை எடுத்து அதை கட்டுப்படுத்துகின்றார். இங்கு ஒரு அமைதியான சூழல் இருக்கின்றது. இதை எவ்வாறு சீர்குலைக்கலாம் என்பதற்காகவும் பல பேர் முயற்சி பண்ணலாம். அது யாராலும் அப்படிப்பட்ட சீர்குலைப்பு என்றால் அவர்களை அடையாளம் கண்டு தக்க நடவடிக்கை இந்த அரசு எடுக்கும்.
மாற்றுத்திறனாளி ஓய்வூதியம், முதியோர் ஓய்வூதியம் பெறும் குடும்பத்தில் உள்ள தகுதி வாய்ந்த பெண்களும் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்திற்கு விண்ணப்பிக்கலாம் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இந்திரா காந்தி முதியோர் ஓய்வூதிய தேசிய திட்டம், முதலமைச்சரின் உழவர் பாதுகாப்பு திட்டங்களில் ஓய்வூதியதாரர் அல்லாத தகுதி வாய்ந்த பெண்கள் விண்ணப்பிக்கலாம் என்றும், முதியோர் ஓய்வூதியம் பெறும் குடும்பங்களில் உள்ள ஓய்வூதியதாரர் அல்லாத தகுதி வாய்ந்த பெண்களும் விண்ணப்பிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அதிமுகவிடம் இந்த முறை கூடுதல் இடங்களை கேட்டுப் பெறுவோம் என மத்திய அமைச்சர் அனுராக் சிங் தாக்கூர் தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கச்சத்தீவு குறித்து தற்போது தொடர்ச்சியாக மத்திய அரசுக்கு கடிதம் எழுதும் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியில் இருந்தபோது என்ன நடவடிக்கை எடுத்தார் என கேள்வி எழுப்பினார். தமிழகத்தில் அரசியல் ஆதாயத்திற்காக அமலாக்கத்துறை சோதனை நடத்தப்படவில்லை என்றும் தவறு செய்தவர்கள் மீது உரிய ஆவணங்கள் அடிப்படையில் மட்டுமே சோதனை நடத்தப்படுகிறது என்றும் அனுராக் சிங் தாக்கூர் கூறினார். சுதந்திர தினமான ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதியன்று டாஸ்மாக் கடைகள் மூடப்படும் என்று டாஸ்மாக் நிர்வாகம் அறிவித்துள்ளது. அனைத்து மாவட்டத்தில் இயங்கும் அனைத்து மதுபான சில்லறை விற்பனை கடைகள் மற்றும் அதனுடன் இணைந்த மதுக்கூடங்களும் மூடப்பட்டிருக்க வேண்டும் என்று அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாநில அளவில் சிறந்த சுகாதார செயல்பாடுகளுக்கான முன்மாதிரி கிராம விருதுகளை முதலமைச்சர் ஸ்டாலின் வழங்கினார். மாநில அளவிலான சிறந்த சுகாதார செயல்பாடுகளுக்கான முன்மாதிரி கிராம விருதிற்கு குளூர், நீ பஞ்சம்பட்டி, நட்டாத்தி, நாயக்கன்பாளையம், மேல்மருவத்தூர் மற்றும் அரியநேந்தல் ஆகிய ஆறு கிராம ஊராட்சிகள் தேர்வு செய்யப்பட்டன. தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த ஆறு கிராம ஊராட்சிகளைச் சேர்ந்த ஊராட்சி மன்ற தலைவர்களுக்கு மாநில அளவிலான முன்மாதிரி கிராம விருதுகள் பரிசுத் தொகையாக தலா பதினைந்து லட்சம் ரூபாய் மற்றும் கேடயத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழங்கி வாழ்த்தினார். சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் உலகத்தரம் வாய்ந்த கலைஞர் மாநாட்டு மையம் அமைக்கப்படும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். கிழக்கு கடற்கரை சாலையில் ஏ ஆர் ரஹ்மானின் இசை நிகழ்ச்சி மழை காரணமாக ரத்து செய்யப்பட்டது. இதனால் மழை, வெயில் என எதிலும் பாதிக்காத வகையில் பிரத்யேக அரங்கம் அமைக்க அரசு முன்வரும் என நம்புவதாக ஏ ஆர் ரஹ்மான் பதிவிட்டிருந்தார். அவருக்கு பதிலளித்துள்ள முதலமைச்சர் ஸ்டாலின், ஐந்து நட்சத்திர தங்கும் வசதி, உணவகங்கள், வாகன நிறுத்துமிடம் கூடிய கலைஞர் மாநாட்டு மையம் அமைக்கப்பட உள்ளதாக தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் இரண்டாவது முறையாக மாமல்லபுரத்தில் சர்வதேச பட்டம் விடும் திருவிழா தொடங்கியுள்ளது. ஆகஸ்ட் பதினைந்து வரை நடைபெறும் இத்திருவிழாவில் பஞ்சாப் உள்ளிட்ட பிற மாநிலங்களிலிருந்தும் தாய்லாந்து, இந்தோனேஷியா உள்ளிட்ட வெளிநாடுகளிலிருந்தும் ஏராளமானோர் பங்கேற்றனர். பல்வேறு வண்ணங்களிலும் வடிவங்களிலும் பட்டங்கள் பறக்கவிடப்பட்டன. தமிழ்நாட்டில் இருக்கும் தமிழர்களை விட வெளிநாட்டில் இருக்கும் தமிழர்களுக்குதான் தமிழ் உணர்வு அதிகம் உள்ளதாக உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி தெரிவித்துள்ளார். சென்னையில் நடைபெற்ற உலக தமிழ் வளர்ச்சி மாநாட்டில் பேசிய அவர், இன்றைய இளைஞர்களிடம் தமிழ் உணர்வு கேள்விக்குறியாக இருக்கிறது என்றும் தமிழ் உணர்வை வளர்ப்பதே நோக்கமாக இருக்க வேண்டும் என்றும் கூறினார். டெல்லியில் ஐ ஏ எஸ் அதிகாரிகள் நியமன விவகாரத்தில் துணைநிலை ஆளுநருக்கு அதிகாரம் வழங்க வகை செய்யும் டெல்லி சட்டத்திருத்த மசோதாவிற்கு குடியரசுத் தலைவர் ஒப்புதல் வழங்கியுள்ளார். இதனைத் தொடர்ந்து இச்சட்டம் அரசிதழில் வெளியிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் இந்த மசோதா சட்டமாக நடைமுறைக்கு வந்துள்ளது. போக்குவரத்து கழக ஊழியர்களின் பணிச்சுமையை குறைக்க எஸ் இ டி சியில் முதற்கட்டமாக ஆட்கள் தேர்வு செய்யப்பட உள்ளதாக போக்குவரத்துத்துறை அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். கிருஷ்ணகிரியில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், இன்னும் இரண்டு மாதங்களில் புதிய பேருந்துகள் வாங்க உள்ளதாக கூறினார்.
தொடக்க கூட்டுறவு சங்கங்களின் ஐந்து ஆண்டு பதவிக்காலம் நிறைவடைந்ததால் அப்பதவிக்கான தேர்தல் திட்டமிட்டபடி நடைபெறும் என்று கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன் தெரிவித்துள்ளார். தேர்தலுக்கான உதவிகளை கூட்டுறவுத்துறை வழங்க தயாராக உள்ளதாகவும் அவர் கூறினார்.
இப்போ கூட்டுறவு தொடக்க சங்கங்களுக்கெல்லாம் பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகள் நிறைவு பெற்றிருக்கிறது. ஆகவே தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் அதிலிருந்து பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். சிறப்பு அலுவலர்கள் பொறுப்பேற்று செயல்படுத்துகிறார்கள்.
புதிய தலைவர்களுக்கு தேர்தல் எப்ப?
தேர்தல் திட்டமிட்டபடி நடக்கும். தேர்தல் அமைப்புகளுக்கான தேர்தலை நடத்துவதற்கு மாநில தேர்தல் ஆணையம், அதே போல சட்டமன்றம் நாடாளுமன்ற தேர்தலை நடத்துவதற்கு இந்திய தேர்தல் ஆணையம், இதற்கென்று ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டுகளிலிருந்து கூட்டுறவு சங்கங்களுக்கான தேர்தலை நடத்துவதற்கென்று தனி ஆணையம் இருக்கிறது. அந்த ஆணையம் அதற்கான வழிகாட்டுதலை அறிவிப்புகளை செய்யும்.
தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் மித முதல் கனமழை கொட்டி தீர்த்தது. கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனப்பள்ளி சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை பெய்தது. அதேபோல் திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூரில் கனமழை கொட்டி தீர்த்தது. நகரின் முக்கிய சாலைகளில் மழைநீர் குளம் போல் தேங்கியதால் வாகன ஓட்டிகள் சிரமத்திற்கு உள்ளாகினர். திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் மற்றும் சுற்றுவட்டார கிராமங்களில் மிதமான மழை பெய்தது. இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக பெய்த மழையால் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்தனர். ஐந்து நாட்கள் அமலாக்கத்துறை காவல் முடிந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட அமைச்சர் செந்தில் பாலாஜியை ஆகஸ்ட் இருபத்தைந்தாம் தேதி வரை நீதிமன்ற காவலில் வைக்க சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்நிலையில் சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்டம் வழக்கில் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு எதிராக அமலாக்கத்துறை நூற்று இருபது பக்க குற்றப்பத்திரிகையும் மூன்றாயிரம் பக்கம் ஆதார ஆவணங்களும் சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ளது. உலகளவில் சவால்களை எதிர்கொள்ள இளைஞர்கள் தயாராக இருக்க வேண்டும் என மத்திய அமைச்சர் அனுராக் சிங் தாக்கூர் தெரிவித்துள்ளார். சென்னையை அடுத்த பரங்கிமலையில் யுனிசெஃப் சார்பில் சர்வதேச இளைஞர் தினத்தை முன்னிட்டு இளைஞர்களின் தாக்கம் குறித்தான கருத்தரங்கு நடைபெறுகிறது. கருத்தரங்கில் பேசிய மத்திய அமைச்சர் அனுராக் சிங் தாக்கூர், நிறைவேறக்கூடிய இலக்குகளை நிர்ணயித்து நாட்டை கட்டமைப்பதில் இளைஞர்கள் பங்கு கொள்ள வேண்டும் என்றார். நீலகிரி மாவட்டத்திற்கு வருகை தந்த காங்கிரஸ் எம்பி ராகுல்காந்திக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. கோத்தகிரியிலிருந்து உதகை மைனலை பகுதியில் உள்ள தனியார் தங்கும் விடுதிக்கு சென்ற அவர் இந்திய முன்னாள் விண்வெளி வீரர் ராகேஷ் சர்மாவை சந்தித்து கலந்துரையாடினார். பின்னர் அவர் தோடரின மக்களை சந்தித்து உரையாடினார். காவிரியிலிருந்து இந்த ஆண்டு உபரி நீரை திறந்துவிட முடியாது என கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா தெரிவித்துள்ளார். மைசூரில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தற்பொழுது கர்நாடகாவில் மழை சரியாக பெய்யவில்லை என்றும் அணைகளில் நீர்வரத்து குறைந்துள்ளதாகவும் கூறினார். இந்த முறை உபரி நீரை வெளியிட முடியாது என்றும் தங்கள் விவசாயிகளின் தேவைகளை ஆய்வு செய்து அதன் அடிப்படையில் தமிழகத்திற்கு தண்ணீர் விடுவோம் என்றும் அவர் பேசினார். நாட்டை பல ஆண்டுகளாக ஆட்சி செய்தவர்கள் ஏழைகள் குடிப்பதற்கு குடிநீர் கூட ஏற்பாடு செய்யவில்லை என பிரதமர் நரேந்திர மோடி குற்றம் சாட்டியுள்ளார். மத்திய பிரதேச மாநிலத்தில் உள்ள சாகர் மாவட்டத்திற்கு சென்ற பிரதமர் மோடி நான்காயிரம் கோடி ரூபாய்க்கும் அதிகமான மதிப்புள்ள ரயில் மற்றும் சாலை திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டி உரையாற்றினார். அப்போது பேசிய பிரதமர், இந்த சமூகங்களிலிருந்து பல உயரிய ஆளுமைகள் உருவாகியிருப்பதாக கூறினார்.
ரஷ்ய அரசு ஊழியர்கள் ஆப்பிள் ஐபோன், ஐபேட் பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. ரஷ்ய மக்களின் தகவல் தொடர்புகளை அமெரிக்கா அறிந்து கொண்டு பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள் எழ வாய்ப்புள்ளதால் அலுவலக சம்பந்தமான பணிகளுக்கு ஆப்பிள் ஐபோன், ஐபேட் பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டுள்ளதாகவும் தனிப்பட்ட காரணங்களுக்காக உபயோகித்துக் கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் நடைபெறும் லீக்ஸ் கோப்பை கால்பந்து தொடரின் அரையிறுதிப் போட்டிக்கு மெஸ்ஸி தலைமையிலான இன்டர் மியாமி அணி முன்னேறியது. காலிறுதியில் சார்லட் அணியுடன் மோதிய மியாமி நான்குக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் அபார வெற்றி பெற்றது. கேப்டன் மெஸ்ஸி தனது பங்கிற்கு ஒரு கோல் அடித்து அசத்தினார். வருகிற பதினைந்தாம் தேதி நடைபெறும் அரையிறுதி ஆட்டத்தில் பிலடெல்பியா அணியை இன்டர் மியாமி எதிர்கொள்கிறது. சென்னையில் நடைபெற்ற ஆசிய சாம்பியன்ஸ் டிராபி ஹாக்கி தொடரில் இந்தியா சாம்பியன் பட்டம் வென்று அசத்தியுள்ளது. எழும்பூரில் உள்ள மேயர் ராதாகிருஷ்ணன் மைதானத்தில் நடைபெற்ற இறுதிப் போட்டியில் இந்தியாவும் மலேசியாவும் மோதின. முதல் பாதியில் மூன்றுக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் மலேசியா முன்னிலை பெற்றது. இதனையடுத்து இரண்டாவது பாதியில் இந்திய அணியின் கேப்டன் ஹர்மன்பிரீத் சிங், குர்ஜந்த் சிங், ஆகாஷ்தீப் சிங் கோல் அடித்து அசத்தினர். பரபரப்பாக நடைபெற்ற ஆட்ட நேர முடிவில் நான்குக்கு மூன்று என்ற கோல் கணக்கில் இந்தியா த்ரில் வெற்றி பெற்று நான்காவது முறையாக சாம்பியன் பட்டம் வென்றது. பின்னர் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கோப்பையை வென்ற இந்திய அணிக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மற்றும் மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் அனுராக் சிங் தாக்கூர் ஆகியோர் கோப்பை மற்றும் பதக்கங்களை வழங்கினர். வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிரான நான்காவது டி டுவெண்டி போட்டியில் இந்திய அணி ஒன்பது விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. இந்தியா வெஸ்ட் இண்டீஸ் இடையிலான நான்காவது டி டுவெண்டி அமெரிக்காவின் புளோரிடா மாகாணத்தில் நடைபெற்றது. முதலில் பேட்டிங் செய்த வெஸ்ட் இண்டீஸ் இருபது ஓவர்கள் முடிவில் எட்டு விக்கெட் இழப்பிற்கு நூற்று எழுபத்தி எட்டு ரன்கள் எடுத்தது. பின்னர் விளையாடிய இந்திய அணி பதினேழு ஓவர்களில் ஒரு விக்கெட்டுகளை மட்டுமே இழந்து நூற்று எழுபத்து ஒன்பது ரன்கள் எடுத்து வெற்றி பெற்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாட்டை பல ஆண்டுகளாக ஆட்சி செய்தவர்கள் ஏழைகள் குடிப்பதற்கு குடிநீர் கூட ஏற்பாடு செய்யவில்லை. பிரதமர் நரேந்திர மோடி குற்றச்சாட்டு. மாணவர்களிடையே சாதி இன உணர்வு காரணமாக உருவாகும் வன்முறையை தவிர்த்து நல்லிணக்கத்தை ஏற்படுத்த ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு தலைமையில் ஒரு நபர் குழு. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவு. தமிழக அரசின் நீட் விலக்கு மசோதாவுக்கு ஒருபோதும் கையெழுத்திட மாட்டேன். கலந்துரையாடல் கூட்டத்தில் மாணவரின் பெற்றோர் எழுப்பிய கேள்விக்கு ஆளுநர் ஆர் என் ரவி திட்டவட்டம். சென்னையில் நடைபெற்ற ஆசிய சாம்பியன்ஸ் டிராபி ஹாக்கி தொடரில் சாம்பியன் பட்டம் வென்றது இந்தியா. பரபரப்பான இறுதிப் போட்டியில் மலேசியாவை நான்குக்கு மூன்று என்ற கோல் கணக்கில் சாய்த்து த்ரில் வெற்றி. தமிழ்நாடு சார்பாக இந்திய ஹாக்கி அணி வீரர்களுக்கு தலா ஐந்து லட்சம் ரூபாய் பரிசு வழங்குவதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு. ஒவ்வொரு வீரருக்கும் மூன்று லட்சம் பரிசுத் தொகையை ஹாக்கி இந்தியா அமைப்பு வழங்குகிறது. காவிரியிலிருந்து இந்த ஆண்டு உபரி நீரை திறந்துவிட முடியாது. கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா திட்டவட்டம். வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிரான நான்காவது டி டுவெண்டி போட்டி இந்திய அணி ஒன்பது விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் அபார வெற்றி. இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.